இங்க இருக்கிற வாலிப தம்பி, தாங்க வேண்டிய ஊழியத்தை, தாங்க வேண்டிய சபையை, தாங்க வேண்டிய நேரத்துல நீ தாங்கிட்டீன்னா தப்பிச்ச. இல்ல வேற ஒரு ஆளை கர்த்தர் எழுப்பிடுவாரு. ஆமென். தாங்க வேண்டிய யோசேப்ப யார தாங்காததுனால பரலோகமே தாங்கிடுச்சு. என்ன யார தாங்கலைன்னா என்னையே மற்றவங்களை தாங்குறவங்களா மாத்திடுவாரு. தாங்க வேண்டிய ஆளு என்னை தாங்கலைன்னா நான் நடுத்தெருக்கு வரப்போறது இல்லை. தாங்க வேண்டிய ஆளு என்னை தாங்காவிட்டால் என் ஊழிய நடுத்தெருக்கு வரப்போறது இல்லை. என் ஊழியத்தை பரலோகமே தாங்கிடும். மனுஷனை முன்னாடி வச்சா 5 10, மனுஷனை முன்னாடி வச்சா உதவி, கர்த்தரை முன்னாடி வச்சா அற்புதம். பண்ணுங்க ஆண்டவரே, சொந்தமா கார் கொடுத்துருங்க ஆண்டவரே, புதிய ஆத்துமாக்களை சபைக்கு கொண்டு வர. Praise the Lord. சில பேருக்கு பைக்கை கொடுத்தா ஊரெல்லாம் சுத்துறான். ஆண்டவர்ட்ட பொருத்தனை பண்ணு, புது பைக்கை தாங்க ஆண்டவரே, ஆத்துமாக்களை ஏத்திட்டு வர. சொல்லுங்க, வீடு தேவ ராஜ்யத்தை கட்ட, மனைவி ஊர் சுத்த இல்லை, தேவ ராஜ்யத்தை கட்ட. வேலை நான் அனுபவிக்க இல்லை, தேவ ராஜ்யத்தை கட்ட.